வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் அற்புத மருந்து என்னென்னா பெருக்கான் கறியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. அதாவது எங்கள் ஊரில் பெருக்கான்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா பெருச்சாளின்னு சொல்லுவாங்க. அந்த பெருச்சாளி கறியின் மருத்துவ குணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. அந்த வகையில் ஒரு உயிரிடமிருந்து பெறப்படும் மருந்து என்ன என்பதை பாடல் வரிகளில் விளக்கமாகவும் விரிவாகவும் சித்தர்களும் நம் முன்னோர்களும் தந்துள்ளார்களுங்க. இந்த செய்யுள் பகுதியை படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. படிச்சிட்டிங்களா? சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமுங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. நான் கூறுவது கதையோ கற்பனையோ கட்டுக்கதையோ கிடையாதுங்க. முற்றிலும் நம் முன்னோர்களும் சித்தர்களும் எழுதி சென்ற நூலிலிருந்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேனுங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலிகளில் அநேக வகைகள் உண்டுங்க. அதாவது சுண்டெலி, மூஞ்சூறு எலி என்னும் மூஞ்சி எலி, கரம்பு எலி, வெள்ளெலி, முள்ளெலி, கல்லெலி, இன்னும் பல வகையான எலிகள் இருக்குதுங்க. எலி வகை எலியே பெரிய வகை எலின்னு பார்த்தா அது பெருச்சாளி தானுங்க. இப்போ சித்தர்கள் பாடல் வரிகளில் எதை கூறியிருக்கிறாங்கன்னா பெருச்சாளி அப்படின்னு எலி வகையைத்தான் கூறியிருக்காங்க. இந்த பெருச்சாளியிலிருந்து பெறப்படும் மருந்தானது பார்த்தீங்கன்னா வெண் குஷ்டத்தை போக்கும் ஆற்றல் உண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பெருச்சாளியிலிருந்து மருந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம் வாங்க. பெருச்சாளியை கொண்டு வந்து சுத்தம் செய்து அதன் இறைச்சியை சிறு துண்டுகளாக நறுக்கி வைத்து கொள்ள வேண்டுமுங்க. அதன் பிறகு புது மண் சட்டியை அடுப்பில் ஏற்றி அதில் 1 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊற்றி சிறு தீயாக எரிய விட்டு எண்ணெய் காய்ந்ததுடன் கறித்துண்டுகளை எண்ணெயில் போட்டு காய்ச்சி நீர் சுண்டி கறிகள் எண்ணெயில் மிதக்கும் சமயத்தில் இறக்கி ஆறவிட்டு வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி கொள்ளுங்க. இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா தினமும் வெண்குஷ்டம் உள்ள இடத்தில் 3 வேளை, அதாவது காலை, மாலை, இரவு ஆகிய 3 வேளையும் தடவி வர ஒரு மண்டலத்தில் பழைய நிலைக்கு தோள்கள் மாறும்னு சொல்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருச்சாளி கறியை கொண்டு வந்து சிறு துண்டுகளாக நறுக்கி பாக முறையில் சமைத்து சிறுவர் சிறுமிகளுக்கு கொடுக்க உடல் தேருமுங்க, எடை கூடுமுங்க, பலவீனமாக உடல் தேருமுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருச்சாளியை கொண்டு வந்து மைய வேக வைத்து தண்ணீரில் நன்கு கரைத்து எலும்பை ஒன்று விடாமல் நீக்கி அந்த சதைப்பற்றை தண்ணீரில் மைய கரைத்து மாடுகளுக்கு தவிட்டுடன் கலந்து வைக்க நோஞ்சான் மாடுகளும் சதை பிடிக்குமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவையாகும் பழைய வைத்திய முறையாகுமுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.